வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்னோன் கன்மேனுக்கு இப்போ பாராட்டுகள் குவிந்து வருது. பாகிஸ்தானில் சிந்து மாகாணத்தில் ஒரு பயங்கரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான். அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்குங்க. லஷ்கர் இ தொய்பாவை சேர்ந்த பயங்கரவாதி, அவன் பேர் என்ன அப்படின்னா சஃபியுல்லா காலித்தா தான் அவனுடைய பேர். நம்ம இந்தியாவில் நடந்த 3 மிக கொடூரமான பயங்கரவாத தாக்குதல்களுக்கு மூளையாக செயல்பட்டவனா இந்த சஃபியுல்லா காலித். இவனை சிந்து மாகாணத்தில் மர்ம நபர்கள் அன்னோன் கன்மேன் போட்டு தள்ளியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பி தகவல் கிடைச்சிருக்கு. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆபரேஷன் சிந்தூரில் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளுடைய உடலுக்கு பாகிஸ்தான் கொடி இருக்கிற தேசிய கொடி, அதை போத்தி மரியாதை கொடுத்தானுங்க பாகிஸ்தான் கவர்மெண்ட். இதுல இருந்தே தெரியுதா, தீவிரவாதிகளுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவங்க பாகிஸ்தான் கவர்மெண்ட் அப்படின்னு இந்தியா உலக மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி அன்னோன் கன்மேனால போட்டு தள்ளப்பட்ட இந்த சஃபியுல்லா காலித்துடைய உடலுக்கும் அதே மாதிரி பாகிஸ்தானுடைய தேசிய கொடியை போர்த்தி மரியாதை கொடுத்துருக்காங்க பாகிஸ்தானுடைய அதிகாரிகள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? annamalai அவர்கள் தலைமையில் ஓசூர்ல தேசிய கொடி பேரணி நடந்துச்சு. அதுக்கு முத நாள் திருப்பூர்ல தேசிய கொடி ஏந்தி annamalai அவர்கள் பேரணி வந்து போனாரு. மிகப்பெரிய ஒரு கூட்டம், கிரௌடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனல்ல நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஓசூர் கூட்டத்தை குறித்து நான் வந்து இன்னும் அப்டேட் பண்ணலை. ஓசூர்ல annamalai உடைய பேரணி நடக்கும்போதே மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிருச்சு. கொட்டு மழையில annamalai அவர்கள் தேசிய கொடி ஏந்தி பேரணி வந்து போயிருக்காரு. ஹியூஜ் கிரௌடு, மழையையும் பொருட்படுத்தாம பாஜகவினர், பாஜகவுடைய தொண்டர்கள் annamalai யை பார்ப்பதற்காக அங்கே கூடி இருந்தாங்க. அந்த பேரணிலையும் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த பேரணி முடிஞ்சதுக்கப்புறம் மீடியாக்கள், ஒட்டுமொத்த மீடியாக்களும் annamalai கிட்ட பேட்டி எடுக்க போட்டி போட்டு முந்திக்கு இருந்திருக்காங்க. annamalai என்ன தெரியுமா அந்த இடத்துல சொல்லியிருக்காரு? மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இங்க இருக்காரு. மாநில தலைவர் இருக்கும்போது நான் பேட்டி கொடுத்தா, நான் செய்தியாளர்களை சந்திச்சா அது நல்லா இருக்காது. டெஃபினட்டா இந்த நிருபர்கள் எல்லாத்தையும் இன்னொரு இடத்துல நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அந்த இடத்துல ஒரு விளக்கம் கொடுத்து அங்கேருந்து புறப்பட்டு வந்து போயிருக்காரு. annamalai கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்க குவிஞ்சாங்க பொதுமக்கள். இது ரெண்டாவது டாபிக். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது இதுதான். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தானுடைய அந்த ஏவுகணையை வச்சு தாக்க முயற்சி பண்ணது, அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரோன்ஸை வச்சு தாக்க முயற்சி பண்ணது எல்லாத்தையும் நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் தாக்கி அழிச்சிச்சு. இதிலிருந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு உலக மார்க்கெட்டில் இப்போ டிமாண்ட் வந்து கூடியிருக்கு. ஆகாஷ் தேருக்கு டிமாண்ட் கூடியிருக்கு. அதே மாதிரி பிரம்மோஸ் ஏவுகணை இருக்குது பார்த்தீங்களா, பகவல்பூரில் அக்யூரேட்டாக ப்ரிசைஸ் அட்டாக்கை நடத்தின பிரம்மோஸ் ஏவுகணைக்கும் டிமாண்டு கூடியிருக்கு. ஆல்ரெடியே பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க பல உலக நாடுகள் போட்டி போட்டுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பதிவிட்டிருந்தோம். ஸோ இப்போ ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு 17 நாடுகள் போட்டி போட தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கா. அதில் மிக முக்கியமான நாடு தைவான். நீண்ட நாட்களாக, நீண்ட காலமாக சீனாவுக்கு தைவானுக்கு பிரச்சனை வந்து இருக்கு. இப்போ தைவான் இருக்காங்க பார்த்தீங்களா, எதுக்கு ரொம்ப காஸ்ட்லியா அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம், அமெரிக்காவுடைய மிசைலை எதுக்காக வாங்கணும்?
ரொம்ப மீடியமான ரேட்டில் நம்ம இந்தியா கிட்டே வாங்கிக்கலாமே, ஹை குவாலிட்டியாக இருக்குது. பாகிஸ்தான்காரன் பயன்படுத்தினது எல்லாமே சீனாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம், அதை ஈஸியாக தாக்கி அழிச்சிருச்சு. அதெல்லாம் அதனால எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியலை இந்தியாவுடைய மிசைல்ஸை. அப்போ இந்தியாவுடைய பிரம்மோஸ் ஏவுகணையை நம்ம வாங்கினா என்ன, பர்ச்சேஸ் பண்ணால் என்ன அப்படின்னு தைவான் இப்போ வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஸோ அப்போ நம்மளுடைய பிரம்மோஸ் ஏவுகணை, நம்மளுடைய ஆகாஷ் தீரை வாங்க போட்டி போடக்கூடிய நாடுகள் பட்டியலில் இப்போ தைவானும் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது சீனாவுக்கு காண்டை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக், அமலாக்கத்துறையுடைய ரைடு இருக்குல்ல, டாஸ்மாக் நிறுவனம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல அமலாக்கத்துறை ரைடுக்கு மேல ரைடை நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரை ரொம்ப தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க இடி. ஒன்று aakash baskaran, ரெண்டாவது ரத்தீஷ் அப்படிங்கிறதான் இன்னைக்கு பெரிய பிரேக்கிங் நியூஸா பார்க்கப்படுது. aakash baskaran யாரு அப்படின்னா, தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் கருணாநிதி இருக்கார்ல, அவருடைய மூத்த மகனுடைய பேத்தியை வந்து மேரேஜ் பண்ணியிருக்காரு இந்த aakash baskaran. அப்ப கோபாலபுர குடும்பத்தோட சம்பந்தப்பட்டவர் இந்த aakash baskaran. அவரை இப்ப இடி வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. டான் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸை வந்து ஏற்படுத்தி கிட்டத்தட்ட 400-500 கோடி ரூபாய்க்கு மேலே படங்களை தயாரிச்சுட்டு இருக்காராம். எப்படி திடீர்னு இவ்வளோ பெரிய பணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இடி ரைடுக்கு மேலே ரைடாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ரத்தீஸ் அப்படிங்கிறவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக்குடைய தலைமை இயக்குனர் இருக்கார் பார்த்தீங்களா, எம்டி, டாஸ்மாக் நிறுவனத்துடைய எம்டி இருக்கார்ல விசாகன், அவரை வந்து 14 மணி நேரமாக இடி வந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க, என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த என்கொயரியில விசாகனுடைய கருத்து பரிமாற்றம், இந்த ரத்தீஸோட விசாகன் சில கான்வர்சேஷன் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த டாஸ்மாக் நிறுவனம் தொடர்பாக கொள்முதல் செய்யறதுல எல்லாம் ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. ரத்தீஸோட எதுக்கு விசாகன் ஐஏஎஸ் வந்து டிஸ்கஷன் நடத்தினாரு? ரத்தீஸ் ஒரு சாதாரண ஒரு ஆளு தான், உதயநிதி ஸ்டாலினுடைய ஃப்ரெண்டு. அப்படி இருக்கும்போது ஏன் ரத்தீஸோடு கான்வர்சேஷன் நடத்துவதற்கான அவசியம் என்ன அப்படின்னு பல்வேறு கேள்விகளை எழுப்பி 14 மணி நேரத்துக்கு மேலாக இடி என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த aakash baskaran, ரத்தீஸ் வந்து ஆளை காணோம், தலைமறைவு, ஏதாவது வெளிநாட்டுக்கு எங்கேயாவது தப்பிச்சு போயிட்டாங்களா, விமான நிலையங்களில் விசாரிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இடி விமான நிலையங்களில் தகவல்களை கேட்டிருக்காங்களாம். எங்கே போயிருக்காங்க, எங்கே பயணம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை கேட்டதாக செய்திகள் வலம் வருது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.